Hi friends, welcome to RS All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் வறுத்த பூண்டு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் மட்டும்தாங்க தேவைப்படும். பூண்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இது மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுக்கும்போதே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 3 டீஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம், 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே பேனில் ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் எதுவும் ஆட் பண்ணிக்காமல் நம்ம எடுத்துக்கிட்ட வேர்க்கடலை, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் இருந்து ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, நான் ஆஸ் யூஸ்வல் யூஸ் பண்ணுற ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே நான் ஒரு கட்டி பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். பூண்டை ஆயிலே நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பூண்டு ஆயிலே இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
பூண்டு, வேர்க்கடலை, வரமிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட பூண்டு, வேர்க்கடலை அந்த பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சாதமோடு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், சாதத்தோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பூண்டை ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணதுனால அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.